வாழ்க்கையின் இன்றைய நாளுக்கான வார்த்தை. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். முன்னொரு காலத்தில் அரசன் ஒருவன் தன் நாட்டு மக்களிடம் சிக்கலான கேள்விகளை கேட்டு அதற்கு பதிலளிக்கும் திறமைசாலிகளுக்கு பொன்னும் பொருளும் பரிசளித்து வந்தார். ஒரு முறை தன் சிங்காசனத்திற்கு முன் ஒரு கோடு ஒன்றை வரைந்து அதை தொடவோ அழிக்கவோ செய்யாமல் அக்கோட்டை சிறிதாக்க வேண்டும் என்றார். கேட்டவர்கள் மிகவும் குழப்பமடைந்தனர். அவ்வரசரிடம் ஒரு மதிநுட்பம் நிறைந்த ஒரு மந்திரி இருந்தார். அவர் அரசரிடம் வந்து, என்னால் இக்கோட்டை அழிக்காமல் சிறிதாக்க முடியும் என்றார். எல்லோரும் மிகவும் ஆச்சரியமாய் இவர் என்ன செய்ய போகிறார் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர் ஒரு எழுதுகோலை எடுத்து தன் கோட்டிற்கு அருகே ஒரு பெரிய கோட்டை வரைந்தார். பின்பு அரசனை நோக்கி, அரசே, நான் வரைந்த பெரிய கோட்டினால் உங்கள் கோடு சிறிதாகிவிட்டது, பார்த்தீர்களா என்றார். அரசர் அவரது மதிநுட்பத்தை பார்த்து வியந்து பரிசு பொருட்களை வாரி வழங்கினார். வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் சில நேரம் மனிதன் மூலமாய் சாத்தான் கொண்டு வந்தாலும் தேவனால் பிறந்தவர்கள் அவைகளை ஜெயிக்கிறார்கள். இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்தவன். அவர்களால் மட்டுமே உலகத்தை ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர். பவுல் இப்படியாக சொல்லுகிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்(1 நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்பதையும் இயேசுவை கிறிஸ்து என்பதையும் விசுவாசித்தால் நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். ஆமென். God bless you. Have a nice day.